Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொய்யா மரத்தில் அறுவடை பண்ண வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன் வீடியோ. 2 அடியில் வந்து எப்படியெல்லாம் செடி வளர்க்கலாம் அப்படின்ற வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து புரியும். அதில் வந்து ஒரு மரத்தை நான் காட்டியிருப்பேன். எங்களுடைய இந்த 2 அடியில் இருக்கிற மரத்தை நான் காட்டியிருப்பேன். அந்த மரத்துடைய அறுவடை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் வந்து ஆர்எஸ் பண்ணிட்டேங்க. இவ்வளோ கொய்யா பழத்தை கொய்யாக்காவே நான் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே வேண்டியது இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட். இது நாட்டு மரம் தான், இது ஹைப்ரிட் எல்லாம் கிடையாது, நாட்டு மரம். எப்பொழுதுமே எல்லார் வீட்லேயுமே வந்து கொய்யா மரம் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்கு மட்டும் வந்து ஸ்பெஷலாக வந்து எங்களுக்கு ஒரு 2 காய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டு மரத்துடைய டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க அந்த மரத்துடைய காய். இன்னைக்கு அந்த மரத்துடைய காயை தான் நாங்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசன் இருந்தால் மட்டும்தான் ஒரு சில மரத்துலலாம் காய்க்கும். ஆனால் எங்கள் மரத்தில் அப்படி கிடையாது. சீசனே இல்லைனாலுமே வந்து ஒரு 10 காயை வந்து நம்பி இருக்கலாம், போய் பறிச்சுட்டு வரலாம். அந்த அளவுக்கு வந்து எப்போதுமே சீசனுக்கு இல்லைனாலும் நமக்கு காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து இதுக்கு என்னென்னலாம் போடுறேன் அப்படின்னா, கிச்சனில் இருக்கிற வேஸ்டெல்லாம் கொண்டு போய் வந்து நான் போடுவேன். பார்த்து பார்த்து என்னுடைய குழந்த மாதிரி வளர்த்த மரம் தான் இது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பெரிய அளவில் வந்து எப்பொழுதுமே வந்து நம்பி இருக்கலாங்க. எனக்கு காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சலிச்சு போகிற அளவுக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டே இருப்போம். கொய்யா பழமும் கொய்யா காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா ஏகப்பட்ட நன்மைகள் வந்து கொய்யா காயில இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து நல்ல பூஸ்டர் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க சுகருக்கு கண்டிப்பாக இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட சுகருடைய லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகிட்டு வரும். அந்த அளவுக்கு சூப்பராகவே வந்து இந்த கொய்யா மரத்துடைய நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. நீங்களுமே உங்கள் வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த ட்ரீ கொண்டு வந்து வச்சு நீங்கள் வளங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும். இது வச்சு பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து தெரியும் இதோடைய நன்மைகள் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்றது. அதே போல் இதோடைய இலைகளை கூட நம்ம அரைச்சி தலைக்கு போட்டோம் அப்படின்னா அந்த இலைகளில் கூட நமக்கு வந்து நல்லா முடி வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கும். முடி வளர்ச்சிக்கு கூட டாக்டர் கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்கிற பழம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா கொய்யாக்காய் சாப்பிடுங்க, கொய்யாக்காய் ஜூஸ் குடிங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னமும் பழம் காய் இருக்குங்க, என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா ஹைட்டில் போயிடுச்சு மரம்.
என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தான் இப்போ நான் வந்து எடுத்திருக்கேன். கீழேயே வந்து தொங்குனது மட்டும் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சம் வந்து அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுக்கும் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். நீங்களும் அதே மாதிரி தாங்க உங்கள் வீட்லையுமே இந்த மாதிரி ஒரு ட்ரீ இருந்துச்சு அப்படின்னா வச்சிங்க அப்படின்னா நல்லா வளர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் போயிட்டு மரம் வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.